மஞ்சரி வந்து இன்றைக்கி டப்பா அருணை பொழந்து கட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். முதல்ல விஜய் சேதுபதி சார் கேட்டிருப்பாரு டப்பா அருண் கிட்ட, ஏன் இந்த மாதிரி ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தீங்கன்னா? அப்போ அவர் மூணு நேரம் மூணு காரணம் சொல்லுவார். முதல்ல சொல்லுவார், ஜெஃப்ரி தான் வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையை டைல்யூட் பண்ணியிருப்பார், அதாவது அந்த சௌந்தர்யா அடித்தாங்க, நான் மஞ்சரி அடித்தாங்கங்கிற பிரச்சனையில் ஜெஃப்ரி பேசினதுக்கப்புறம் தான் சால்வ் ஆச்சு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி தான் எல்லாம் சமைச்சு கொடுத்தாருங்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு ரீசன் சொல்கிறாரு. ஸோ அதை கரெக்டாக விஜய் சேதுபதி சார் கண்டுபிடிச்சி சும்மா ஒரு ஒன்றா மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிடுறாரு. அந்த டைமில் மஞ்சரி எந்திரிச்சு பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்டே அருணும் சத்யாவும் ஜெஃப்ரிக்கு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கணுங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பவித்ராவும் தர்ஷிகாவும் ரெண்டு பேரும் சரி அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா நாங்களும் கொடுக்குறோன்னு மா மூடை மாற்றிக்கிட்டாங்க. தீபக் சார் வந்துட்டு என் பேரையும் வச்சுருந்தாரு, அண்ட் ஆல்சோ ஜெஃப்ரி பேரையும் நாமினேஷன் அவர் மனசில் வச்சுருந்தாரு. கடைசி வந்துட்டு சரி நான் எப்படியும் ஸ்மார்ட், நான் பொழைச்சிப்பேன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரிக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா திரும்ப பேசும்போது இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை எல்லாரும் கொடுக்கணும், அடுத்தவனை வந்து முன்னுக்கு கொண்டு வரணும் முன்னுக்கு கொண்டு வரணும் தான் நினைக்கிறாங்களே தவிர தான் முன்னுக்கு வரணும்னு ஒரு பாயிண்ட் எடுத்து யாருமே விளையாடவே மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கிளாப்ஸு, மொத்த ஆடியன்ஸும் கிளாப்ஸ் அடிக்கிறாங்க மஞ்சரி பேசினதுக்கு. ஸோ இது இவங்க வந்துட்டு ஜெஃப்ரியை முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி தான் விளையாடுறாங்க அப்படின்னா டேரெக்டாகவே பிக் பாஸ் கேட்டிருப்பாங்களே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு போகணுன்னு, எதுக்கு ஒரு டாஸ்கோட எண்டில் கொடுக்குறாங்க, அப்போ அந்த டாஸ்கில் எப்படி விளையாண்டாங்கிறத வச்சு தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே முத்துக்குமரன் வேறு மஞ்சரியை புகழ்த்திருப்பார். தீபக் அண்ணன் வந்துட்டு கொஞ்சம் பாட்டாளியோட பாட்டாளியாக சேர்ந்து ஒர்க் பண்ணுற மேனேஜர் மாதிரி இருந்தார். மஞ்சரி வந்து ஹே இப்படி தான் உன்னால் என்ன பண்ண முடியும் பார்த்துக்கோங்கிற மாதிரி மேனேஜராக இருந்தாங்க. ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணாங்க. தீப் முத்துக்குமரன் வந்து அழகான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாரு. மற்ற எல்லாருமே வந்து தீபக் பேரையும் மஞ்சரி பேரையும் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கிறதுக்கு ரொம்ப எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னு ஆச்சு. அதனால தான் விஜய் சேதுபதி சார் இப்படி கேட்டார். இருந்தாலும் மஞ்சரி பேசின ஒரு ஒரு பாயிண்ட்ஸும் ஃபயர் பாயிண்ட்ஸுன்னு தான் சொல்லணும். மஞ்சரி பேசும்போது அருண் மூஞ்சி பார்க்கணுமே, அப்படி சுருங்கி போச்சு. யாரெல்லாம் அதை நோட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.